அதான் இப்ப நேத்து சட்டமன்றத்தில் நடந்த போது நமக்கே ரொம்ப அசிங்கமா இருக்குங்கண்ணா. வெளியில போனா அவனை திட்டுறானுங்க, என்ன உங்க ஆளுங்க பூரா என் கால் விழுந்துட்டானுங்க, ஒரே இடையே படுத்து விட்டானு ஐயான்னு சொல்றேன்.
இந்த 23ஆம் புலிகேசி அந்த படத்துல சொல்லுவாங்கல்ல.
ஆமாங்கண்ணா. இதுக்கு என்னங்கன்னா இப்ப நம்ம இப்போ உங்களை மாதிரி ஆட்கள் தான் நீங்க பிரஸ்ல கூப்பிட்டு சொல்லணுங்கண்ணா. இப்ப நாங்க போய் பேச முடியாது. இப்ப நம்ம கூட பிரஸ்காரங்க யாருக்குன்னே தெரியாதுங்க. இப்ப ஒன்றுபட்ட நீங்க அதிமுக பழங்கால நெடுங்காலமா இருக்கிறீங்க இல்லைங்களா? இப்ப நீங்க கொடுத்தா மட்டும் தான் இதுக்கு வந்து ஒரு உயிர் கொடுக்குற மாதிரிங்கண்ணா. இதுக்கு நீங்க தக்க நடவடிக்கை எடுத்தா நாங்க உங்க பின்னாடி கண்டிப்பா நிப்பாங்க நாங்க எல்லாருமே.
கட்டாயம் பண்றோம். நம்ம எல்லா இடத்துலயும் பேசிட்டே ஒரு நாளைக்கு பார்த்தீங்கன்னா குறைஞ்சது 3-4 இன்டர்வியூவாவது கொடுக்குறோம். எல்லா இடத்துலயும் கருத்து சொல்றோம்.
கண்டிப்பா.
நம்ம பிஜேபியை எதிர்த்து அரசியல் செய்யறோம், ஆளுகிற திமுகவை எதிர்த்து அரசியல் செய்யறோம்.
கண்டிப்பாங்க. கண்டிப்பா.
அதுபோக சசிகலா, ஓபிஎஸ், இபிஎஸ் எல்லாத்தையும் தாண்டிட்டு அந்த தொண்டர்கள் அப்படிங்கிறவங்களை முன்னுக்கு கொண்டு வரணும், அவர்கள் ஒழிக்கணும் அப்படிங்கிறதான நம்ம செய்யறோம்.
கண்டிப்பாங்கண்ணா. கண்டிப்பா. இது ஒரு பேட் இம்ப்ரெஷன் அண்ணா. இப்ப நாளைக்கு நம்ம நாளைக்கே ஒரு உள்ளாட்சி எலெக்ஷன் எது ஓட்டு கேட்க போனோம்னா, என்னைய உங்க ஆளுங்க பூரா அங்க புகழ்ந்து புகழ்ந்து பேசுறாங்க, நீ வந்து ஓட்டு கேட்கற, நம்ம யாருக்கு ஓடுறோம்னு கேட்பானுங்கண்ணா.
இல்ல, முதல்ல எப்படி திமுக எதிராக போய் ஓட்டு கேட்க முடியும் சொல்லுங்க?
அதான் சொல்றேன் நானு. இப்ப போனதான் கேட்பானுங்கண்ணா.
ஆமா, நீங்க நாளைக்கு போய் கருணாநிதி ஆட்சி, கருணாநிதி அப்படின்னாலே புரட்சி தலைவர் காலத்துல அந்த சினிமா படத்துல நம்பியார் காமிச்சு காமிச்சு ஊழல் அப்படிங்கிற மாதிரி வந்து எம்ஜிஆர் அவர்கள் உருவாக்கி இருக்காரு.
ஆமாங்க.
நீங்க நாளைக்கு போனா அவன் ஊர்ல என்ன பண்ணுவான், ஓபிஎஸ் அசம்பிளியில பேசினார்ல, அதை எடுத்து வீடியோ பிளே பண்ணி போடுவாங்க.
கண்டிப்பாங்க. ஆமாங்கண்ணா. நாளைக்கு போட்டோம் மீம்ஸ் போட்டோனுங்கண்ணா. அதுக்கு ஒண்ணு ரொம்ப நேரம் ஆகுது. இப்ப இப்படி இருக்கிறப்ப வந்து நாம நினைக்கிறோம் இப்ப எப்படின்னா ஒரு நிற்கதியா நிக்கிறாங்க எல்லா அதிமுக நிலைமை இதுதாங்கண்ணா. இப்ப நம்ம நீங்க மீட்டிங் போற நம்ம வந்து சொல்றேங்கண்ணா, இது காரணம் என்ன, பப்ளிக் நம்ம பேசுறது நம்ம பாக்குறதுங்க, இதெல்லாம் நிகழ்வு நடந்துட்டு இருக்குங்க. இதுக்கு நம்ம ஒரு என்ன சொல்றோம்னா, ஒரு நம்ம ஒரு பிரஸ் மீட்டே கூப்பிட்டு நம்ம சொல்லலாங்க இந்த மாதிரி, ஏன் அவங்க வந்து இதுக்கு எதிர்ப்பு குரல் கொடுக்கல, இவங்க உண்மையான அதிமுக தலைவர்களா? கரெக்டா இல்லைங்களா?
இல்ல, அது இப்ப நீங்களும் நானும் பேசுறத இந்த ஜூம் நிகழ்ச்சி எல்லா பத்திரிகையாளர்களும் பாக்குறாங்க, எல்லா டிவி சேனல்காரங்களும் பாக்குறாங்க, எல்லா அரசு அதிகாரிகள், காவல்துறை அதிகாரிகள் எல்லாம் பாக்குறாங்க.
கண்டிப்பா. கண்டிப்பாங்க. கண்டிப்பாங்க.
வெவ்வேறு ஐடியில ஓபிஎஸ் இபிஎஸ் பாக்குறாங்க.
கண்டிப்பாங்க.
ஒரு தடவை வேலுமணியே இதுல வந்து கலந்துக்கிட்டார்ல, அதனால இப்படி நம்ம பேசுறதாவது நல்லா அவங்களுக்கு உரைக்கும்.
கண்டிப்பா. கண்டிப்பாங்க. இல்லைங்க, ஆட்சியில இருந்து இப்பதான் நம்ம ஒரு 3 மாசம் தான் ஆயிருக்குங்க. அதுக்குள்ள வந்து நம்ம இப்படி ஒரு தவறான முடிவுக்கு பின்னாடி போனாங்கன்னா நாளைக்கு கட்சி இருக்காங்கிறது ஒரு நான் லாஸ்ட் மீட்டிங் நான் சொன்னேங்க. ஆக்சுவலா வந்து அதிமுக அழிக்க முடியாது அப்படின்னு நான் சொன்னேங்க. இப்ப இவங்களே அதுக்கு ஒரு வழியை போட்டுட்டு இருக்காங்க, ரோடு போட்டுட்டு இருக்காங்க.
இல்ல, நான் அதான் வினோத்துக்கு சொன்ன மாதிரி இவங்களை ஏன் நம்ம ரொம்ப பெருசா நினைக்கணுங்க? நீங்க போய் உங்களை போல வினோத்தை போல இவங்களும் அந்த ஊருக்குள்ள வந்து 10 கட்சிக்காரங்களோட அங்க கொடியேற்றிக்கிட்டு இருந்தவங்க தானே.
கண்டிப்பாங்க.
இவங்க என்ன பிறக்கும் போதே பெரிய தலைவர்களா பிறந்துட்டாங்களா?
கண்டிப்பாங்க.
இல்ல புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அம்மாவும் அவங்களுக்கு அப்புறம் இவங்க தான் கட்சியை வழிநடத்துவாங்கன்னு சொல்லிட்டு போயிட்டாங்களா என்ன?
கண்டிப்பா அது ஒண்ணும் கிடையாதுங்க.
உங்களுக்கும் ஓபிஎஸ்க்கும் ஓபிஎஸ் இருக்கிற திறமை உங்களுக்கு என்ன இல்லைன்னு நினைக்கிறீங்க? இன்னும் சொல்ல போனா ஓபிஎஸ் விட நீங்க நேர்மையான ஆளா இருப்பீங்க.
கண்டிப்பா கண்டிப்பா. நம்ம இந்த அளவு தெளிவா பேசுறோங்க. ஆனா அவர் அந்த மாதிரி பேச சொல்லுங்க பாப்போம், பேச மாட்டேங்கிறாரு.
உங்ககிட்ட நேர்மை இருக்குது, அதனால தெளிவா பேசுறீங்க.
கண்டிப்பாங்க. அவர் எந்த மீட்டிங்ல ஒரு சிரிச்சு ஒரு அழகா ஒரு எக்ஸாம்பிள் எதுவும் சொல்றதே இல்லைங்க. அவர் ஏதோ சாப்பிட்டு ஒரு மாசம் ஆன மாதிரி இப்படி பேசுறாருங்க. ஒரு அந்த மாதிரி தலைவர் வச்சு நம்ம கட்சி வளர்த்த முடியாது உண்மையிலேயே. அதுதானேங்க. அதுக்கு நீங்க ஒரு நல்ல முடிவு எடுக்கணுங்கண்ணா.
சரி,
எடுத்து ஒரு நல்ல வழி.
நம்ம எடுப்போம் எடுப்போம் எடுப்போம்.
சார், இப்போ அண்ணன் இதுக்கு முன்னாடி ஒருத்தர் பேசுன மாதிரி தான் நாங்கெல்லாம் வந்து புரட்சி தலைவி அம்மா நம்பி இப்போ நாங்கள் போயிட்டு இருந்தோம். இப்போ அம்மாங்க ஏதோ சந்தர்ப்ப சூழ்நிலை இந்த மாதிரி ஆயிடுச்சு அவங்க அந்த அம்மாங்களுக்கு.
ம்
இப்போ பார்த்தீங்கன்னா இருதலை இது ஆகி போச்சு. நம்முடைய சொத்தை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தலை சிங்கமா இருக்கும்.
ம் ம் ம்
இப்போ இருதலை ஆக்கி ஒரு நம்மளுடைய இதுவே ஒரு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகங்களுடைய ஒரு கெத்தவே வந்து இழந்துட்டாங்க.
ம்
நீ பெருசா நான் பெருசா, ஓன் தொகுதி பெருசா ஏன் பெருசா, இவங்களும் ஒரு போட்டி போட்டு மக்களை சின்ன பின்னமா ஆக்கி நாங்களும் எவ்வளவு விசுவாசமா அந்த எலெக்ஷனுக்கு எவ்வளவு பாடுபட்டோம்னு மேல உள்ள கடவுளுக்கும் தெரியும் சார்.
ம் ம் ம்
நைட்டு பகலும் போய் நாங்களாம் எவ்வளவு கஷ்டப்பட்டு எலெக்ஷன்ல ஓட்டு கேட்டு நாங்கள் எப்படிலாம் முன்னேற்றம் கொண்டு வந்தோம்னா அவ்வளோ கஷ்டப்பட்டோம்.
ம் ம் ம்
ஆனா எங்க தொகுதியில திருச்சியூர்ல நின்ற ஒரு நம்ம கட்சியில் நின்றவர் வந்து பாத்தீங்கன்னா முக்குளத்தூர் பகுதியில சேர்ந்தவங்க சார்.
ம்
அந்த பக்கமே ஓட்டு கேட்டே வரல. அந்த எலெக்ஷன் ஃபர்ஸ்ட் ஒரு தடவை வந்தாரு, அதோட சரி.
ம் ம்
தங்க தென்னரசு கூட கை கொடுத்து அவங்க போயிட்டாங்க.
ம்
அங்க எங்க தொகுதியில நம்ம அனைத்து இந்த அண்ணா திராவிட ஜெயிக்கவே முடியல. 5 பேர் அவங்க வந்துட்டு இருக்காங்க.
ம்
இப்படியே நம்ம அந்த திருச்சூர் தொகுதியில வந்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மறுபடியும் மீட்டு கொண்டு வரணும் அப்படின்னு நாங்கள் அரும்பாடு பாடுபட்டு இருக்கோம்.
நம்ம கொண்டு வரலாம். நம்ம அதை முயற்சி பண்ணி கரெக்ட் எல்லா தொகுதிகளிலுமே 234 தொகுதியிலையும் வலிமையான கட்சியா நம்ம அதிமுக வளர்த்தி எடுத்துட்டு வருவோம்.
இப்ப எல்லாரும் பேசுறாங்க ஜெயலலிதா சசிகலா வேண்டாம் பிஜேபி வேண்டாம்னு பேசுறீங்க. ஒரு ஓட்டு இருந்தா 1 லட்சத்துக்கு சமானம். அதை வந்து யாரையும் வேண்டாம் வேணும்னு நம்ம சொல்லக்கூடாது. தொண்டர்கள் பார்த்து எல்லாரும் முடிவெடுக்கணும். இதை வந்து ஒரு ஓட்டு வந்து இருந்தா தான் ஜெயிக்க முடியும். சசிகலா வேண்டாங்கிறீங்க, பிஜேபி வேண்டாங்கிறீங்க, பாட்டாளி மக்களுக்கு வேண்டாங்கிறீங்க. அம்மாவுக்கும் ஐயாவுக்கும் இருந்த செல்வாக்கு இப்ப கம்மியாகுது. அதனால அந்த ஒரு ஓட்டோட ஒரு ஓட்டு சேர்ந்தா தான் நம்ம வெற்றி பெற முடியும். நான் 3 ஓட்டம் KK sir அதிமுக இருக்கும்போது சாத்து தொகுதியில வேலை பார்த்தேன். அதனால யாரையும் யாரையும் வேண்டான்னு
ம்
இன்னொரு ராணுவம் இருந்தா தான் நம்ம எதிரியை வெல்ல முடியும்.
ம்.
அதனால நம்ம அதை எப்படி செய்யணுங்கிறத அது ஒரு நீங்களே ஒரு முடிவு பண்ணிக்கோங்க.
இல்ல, அதாவது நான் இதுக்கு முன்னாடி எல்லாம் பேசுனதை கேட்டிருப்பீங்க. சசிகலாவை கட்சிக்குள்ள இல்ல ஒரு நிமிஷம் நான் சொல்லிடுறேன்.
நான் கேட்ட எல்லாத்தையுமே கேட்கிறேன்.
அதாவது சசிகலாவை கட்சிக்குள்ள உறுப்பினரா சேர்த்த கூடாதுன்னு நம்ம எந்த இடத்துலையும் சொல்லல.
சொல்லுங்க.
என்னுடைய நிலைப்பாடுங்கிறது ஒன்றுபட்ட அதிமுகவாக உருவாக்கணும்.
அவர் ஒரு உறுப்பினர்,
எம்ஜிஆர் அவர்களால் அடையாளம் காட்டப்பட்டவர்கள், அம்மா அவர்களோடு பயணித்தவர்கள் எல்லோரும். இன்னும் சொல்ல போனா இங்கிருந்து திமுகவுக்கு பல சந்தர்ப்ப சூழ்நிலை, நீங்க சொல்றீங்க இல்லையா KKS sir, பல சந்தர்ப்ப சூழ்நிலைகள்ல இங்கிருந்து விரட்டப்பட்டவர்கள் கூட இந்த இயக்கத்துல வந்து அதிமுகவை வலிமைப்படுத்தணும். இதுல மாற்று கருத்து கிடையாது. சசிகலாவை எந்த இடத்துல நம்ம வந்து வேணாங்கிறோம்னா, பொதுச் செயலரா தான் வருவேன், நான் தான் பொதுச் செயலர்னு அவங்க சொல்றத நம்ம ஏத்துக்க முடியாது. அது அடிப்படை உறுப்பினர்கள் கூட இந்த கட்சிக்கு தலைவர் யார் அப்படிங்கிறத வந்து நம்ம வந்து முடிவு செய்யணும். இந்த ஒரு இடத்துலதான் அவங்கள்ட்ட நம்ம வித்தியாசப்படுறோமே ஒழிய, எடப்பாடி பழனிசாமி சொல்ற மாதிரி யாரும் இந்த கட்சிக்குள்ள வரக்கூடாதுன்னு சொல்லல. இப்ப நம்ம ஓபிஎஸ் கிட்ட சில குறையை சொன்னா கூட அந்த குறைகளை அவர் திருத்திக்கிட்டோம், திருத்தி அவரு அதிமுகக்குள்ள இருக்கணும்னு தான் நினைக்கிறோம். எடப்பாடி பழனிசாமி குறை சொன்னா கூட அவரும் அதிமுக இருக்கணும்னு தான் சொல்றோம். அவர்களை நம்ம விமர்சிக்கிறதுங்கிறது அவர்கள் செய்கைகளால் அவர்களது முடிவுகளால் அதிமுக என்கிற மாபெரும் இயக்கம் பாதிக்கப்படக்கூடாது. தொண்டர்கள் என்ன நினைக்கிறாங்களோ அதுதான் தலைமையினுடைய முடிவாக இருக்கணுமே ஒழிய, அம்மா காலத்தை போல புரட்சி தலைவர் காலத்தை போல இபிஎஸ் வந்து நினைச்சுக்க தன்னை நினைத்துக் கொள்ள கூடாது என்பதைத்தான் நம்ம வலியுறுத்தி சொல்றோம். அதே மாதிரி நீங்க சொன்னீங்க அம்மா, அதாவது ஐயா புகழும் அம்மா புகழும் குறையுது, அதெல்லாம் எந்த காலத்திலையும் குறையாது. அப்படி குறையிற மாதிரி தோன்றது எதனாலைனா ஓபிஎஸ் இபிஎஸ் செய்கிற இந்த நடவடிக்கைகளால தான் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் உடைய புகழுக்கும் அம்மா புகழுக்கும் களங்கம் வருது. நல்ல முறையில இந்த இயக்கம் வழிநடத்தப்பட்டால் வலிமையான இயக்கமாக இருக்கும்.
11 பேர் போய் அதுல மந்திரியா இருக்காங்க.
ஆமா.
அதுல நம்ம ரத்தம் தான் அவங்க மேல ஓடிக்கிட்டு இருக்கும் என்னைக்குமே. அவங்க நம்ம மேல ஒரு பாசமா தான் இருப்பாங்க. சந்தர்ப்ப சூழ்நிலையில போய் இன்னைக்கு அவங்க போய் அங்க இருந்துகிட்டு ஜாதகம் பாடிக்கிட்டு இருக்காங்க. அதனால நம்ம எல்லாரும் ஒற்றுமையா இருந்து ஒரு வழியா செய்யறதா நமக்கு நல்லதுன்னு நான் நினைக்கிறேன்.
சரியான கருத்தை நம்ம அதை செய்வோம். நீங்க சொல்றது ரொம்ப சரியான கருத்து, அதுபடியே செய்வோம் நம்ம.
அம்மாவையோ பிஜேபியோ பாட்டாளி மக்கள் கட்சியோ கிருஷ்ணசாமியோ யாரையும் நம்ம குறை சொல்லக்கூடாது.
ஆமா.
ஒரு ராணுவத்துல ஒரு ராணுவம் இன்னொரு ராணுவம் இருந்தா தான் நம்ம எதிரியை வெல்ல முடியும்.
சரி.
நிறைய பேர் உங்ககிட்ட பேசுறதை நான் காதை கொடுத்து கேட்டுட்டு இருக்கேன். பிஜேபி வந்துச்சு, அது வந்துச்சுங்கிறாங்க.
கிறிஸ்தவர்களும் முஸ்லிம்களும் என்ன செய்யறாங்கன்னா கோயிலே வச்சு அரசியல் நடத்திக்கிட்டு இருக்காங்க.
வணக்கம் சார். இப்ப ஐயா பேசினாரு, வயசுலயும் அனுபவத்திலயும் ரொம்ப கரெக்டா சொல்லியிருக்காரு. என்னோட கருத்தும் அதுவாதான் இருக்கும். நம்ம வந்து தப்பா நினைக்காதீங்க, உங்ககிட்டும் ஒரு ரெக்வஸ்டா கேக்குறேன்.
ம்
பிஜேபி இருக்கிறோம், அது இருக்கிற வேலையை நம்ம விட்டுடுவோம். இனிமே இது வரைக்கும் பண்ணிட்டோம், இனிமே வேணாம்.
ம்
இனிமே நம்ம கட்சியை வளர்க்குற வேலையை பார்க்கணும்.
ம்
ஏன்னா அவங்க கட்சியை வளர்க்கறது அவங்க பேசிட்டு இருக்கிறாங்க, பிஜேபி ஏடிஎம்கேவை ஆட்டி படைக்கிறாங்க.
ம்
நம்ம கட்சியை வளர்க்கறதுக்கு நம்ம என்ன பண்ணணும் பார்ப்போம். இது வரைக்கும் கூட்டணியை அமைக்காததால தான் இந்த எலெக்ஷன்ல தோல்விக்கே காரணம்.
ம்
மெயினா தேமுதிக கைவிட்டது, சார் சொன்ன மாதிரி கிருஷ்ணசாமியை கைவிட்டது, இவங்கெல்லாம் கைட்டி விட்டுட்டதுனாலதான் நமக்கு ஒவ்வொரு இடத்துலும் அதே சமயம் அமமுகவே நினைச்சிருக்கலாம், அதையும் செய்யல.
ம் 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 ம்
இதனாலதான் நம்ம தோல்வி காரணமே.
ம்
இனிமேவாவது ஒழுங்கா நம்ம கட்சி வளர்க்குற வேலையை மட்டும் பார்க்கலாம்.
ம்
அதுன்றதான் என்னோட உண்மை கருத்து.
சரி.
நம்ம அடுத்தவங்களை குறை சொல்ல வேண்டாம். அவங்க பிஜேபி அவங்க வளர்க்கறதுக்கு அவங்க என்ன வேணா செய்யலாம், அவங்க செய்யறாங்க, அது அவங்க கட்சியோட ரூல்.
ஆமா, நம்ம கட்சியை வலிமையா வச்சிருந்தா போதும்.
ஆமா, அதை தான் நான் சொல்ல வரேன். நம்ம வந்து அடுத்தவங்களை பார்க்க தேவையில்லன்றேன் நானு.
சரி.
அவங்க குறை சொல்றாங்க, இவங்க குறை சொல்றான்னு பார்க்க வேணாம். நம்ம அடுத்தபடியா என்ன பண்ணணும் அதை மட்டும் ஏற்பாடு பண்ணலாம். ஒரு கூட்டம் போடுறதோ, மாநாடு போடுறதோ, உறுப்பினர் சேர்க்கறதோ, இல்ல IT wing பலப்படுத்துறதோ, இந்த வேலையை நம்ம பார்க்க ஆரம்பிக்கலாம் இனிமே.
ஆ ம் சரி, ரைட், நம்ம செய்வோம்.
நான் ஒண்ணும் இல்ல, நான் வந்து ஒரு 10 ஆண்டு காலமா ஒரு மாற்று அமைப்புல இருந்தேன்.
ஆ ஆ
நாம் தமிழர் கட்சி விழுப்புரம் மாவட்ட செயலாளரா இருந்தேன்.
ஆ
இந்த 2021 தேர்தல் சட்டமன்ற தேர்தலுக்கு என்னால வந்து எங்கேயும் போக முடியல.
ஆ ஆ
அதாவது சீமான் வந்து இருக்கிற வரைக்கும் சம்பாரிச்சு ஜெயிக்கிறாரோ தோக்குறாரோ அவருக்கு அதெல்லாம் எந்த வருத்தமும் இல்லை, சம்பாரிச்சு வச்சுட்டாரு.
ஆ ஆ ஆ
இந்த உண்மையை கண்டறிஞ்சு நாங்க வந்து ஒரு நிறைய பேர் வெளியே வந்துட்டோம்.
ம்
10 ஆண்டு காலமா கட்சியில பயணிச்சு நிறைய பேர் வெளியே வந்துட்டோம்.
ம்
அதுல நானும் ஒரு ஆளு.
ம் ம் ம்
அப்படி வரும்போது திமுக சார்ந்து, ஏன்னா ஒரு மாவட்ட செயலாளரா இருந்தா திமுக சார்ந்து போறதா அண்ணா திமுக சார்ந்து போறதான்னு பார்த்துட்டு இருந்தா.
ம்
இப்போ விழுப்புரம் வந்து பாத்தீங்கன்னா CV Shanmugam தான் இருந்தாரு.
ஆ
அவர் வந்து பாத்தீங்கன்னா நம்ம பகுதியிலேயே வந்து கூட்டணி கட்சிக்காரங்க கிட்ட பேரம் பேசி அவங்க அண்ணன்
ம் ஆ
ராதாகிருஷ்ணன் அவர் வந்து என்ன பண்றா, ஓட்டு கேட்க வரல, CV Shanmugam ஓட்டு கேட்க வரல, அவங்க அண்ணன் மூலியமா எல்லாருக்கும் பணம் கொடுத்து
ஆ ம்
ஓட்டுக்கு இவ்வளவு பணம் கொடுத்து அந்த மாதிரி பண்ணிட்டாரு.
ம்
நமக்கு பணத்துக்கு பின்னாடி போறதுக்கு இதுவா இருந்தது. இது உங்களை வந்து நான் ஒரு வருஷமா பின்தொடர்ந்து வந்துட்டு இருக்கேன்.
ம் ம்
எப்படி உங்ககிட்ட பேசணும்ன்றது தெரியல. இப்பதான் முத முறையா உங்ககிட்ட பேசுறேன், வேற ஒண்ணும் இல்ல.
சரி சரி.
இல்ல நான் என்ன பண்றதுன்னு உங்ககிட்ட கேக்குறேன், சொல்லுங்க.
இல்ல என்ன சேர்ந்து அண்ணா இப்ப இதுக்கு முன்னாடி பெரியவர் ஒருத்தர் பேசினார்ல, அது மாதிரி எல்லாம் ஒவ்வொரு ஓட்டும் முக்கியம்னு சொல்லிட்டு எல்லாரும் ஒன்னா சேர்ந்து அண்ணா திமுக பயணிக்க வேண்டியதுதான்.
10 ஆண்டு காலமா நான் வந்து இல்ல இல்ல இல்லண்ணா, இப்ப எம்ஜிஆர் ஐயாவும் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதோட ஜெயலலிதா அம்மையார வந்து அப்பாவுக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன்னா வந்து தனி மனுஷியா வந்து போராடி முதலமைச்சரா ஆறாங்க. அப்பாவுக்கு அவங்கள பிடிச்சிருந்தது. நானும் அதிமுக ஓட்டு போட்டவன் தான். இந்த 10 ஆண்டு காலம் 2016ல சீமான் வந்து ஓட்டுக்கு நின்ன உடனே அவருக்கு ஓட்டு போட்டேன். அதுக்கு முன்னாடி எல்லாம் வந்து அதிமுக தான் ஓட்டு போட்டுருக்கலாம். எங்க போறதுன்னு தெரியல இப்ப. ஏன்னா இப்ப வந்து அதிமுக வந்து இந்த மாதிரி வந்து பணத்தை கொடுத்து வாக்கு வாங்கலான்ற மாதிரி வந்திருக்காரு அவரு.
இல்ல, அப்படியே ஒரு இடத்துல அந்த மாதிரி நடந்திருக்கலாம். நம்ம அதை சரியா செய்வோம்.
வந்து நமக்கு இப்போ 7 ஆண்டுகள் அம்மா மறைவுக்கு பிறகு ஓபிஎஸ் உடைய நிலைப்பாடை பாத்தீங்கன்னா அவருடைய பணம், சொத்து, அவங்க குடும்ப வாரிசுகள் இதுகளுக்கு மட்டுமே முக்கியத்துவம் கொடுத்து அரசியல் காய் நகர்த்தி வரக்கூடியவர் தான் ஓபிஎஸ். அந்த கட்சியை வளர்ப்பதற்காகவோ கட்சிக்காக ஒரு பொதுக்கூட்டம் ஒரு மீட்டிங்குக்கோ எந்த ஒரு ஆர்கனைஸும் பண்ணாம கன்னியாகுமரி மாவட்டத்துல சொத்து வாங்கலாமா, பார் வைக்கலாமா அப்படின்னு அவங்க குடும்ப சொத்துக்களை மட்டுமே தான் அவங்க கவனத்துல கொண்டு கழகத்துக்கு வந்து நமக்கு கெட்ட பெயர்களும் அவ பெயர்களையும் சூட்டி வைக்கிறது தான் ஓபிஎஸ் உடைய முதல் குறிக்கோள். அதுல வந்து நம்ம கழிந்த எலெக்ஷன் வந்து நம்ம ஓட்டு பதிவுகள்ல பாத்தீங்கன்னாலே குறைஞ்ச பெர்சன்டேஜ்ல நம்ம தோல்வியை சந்திச்சிருக்கிறோம். அதுக்கு மிக முக்கிய காரணம் என்னன்னா இரு தலைமை அப்படின்னு ஒன்று EPS OPS இவர்களுக்குடைய நிலைப்பாடு ஒருமித்த கருத்து இல்லாத காரணம் தான் நம்மளுடைய வெற்றி வாய்ப்பை பறிபோனதுக்கு காரணம். குறிப்பா வந்து ஒவ்வொரு இதுலயும் ஒவ்வொரு அமைச்சர்கள் ஆதரவாளர்கள் அப்படி தனித்தனியா குரூப் ஆகி ஒவ்வொரு இதுகளும் இவங்களுக்கு பிடிக்கலன்னா அந்த கட்சி கூட கூட்டணி வேண்டாம், இவங்களுக்கு பிடிக்கலன்னா இந்த சமுதாயத்துக்கு கூட கூட்டணி, இப்படி கழகத்துக்கு கெடுதலை நினைப்பவர் தான் இந்த ஓபிஎஸ். இந்த ஓபிஎஸ் வந்து கழிந்த 7 ஆண்டுகளில் 10 ஆண்டுகள் ஆட்சிகளில் 7 ஆண்டுகளில் மணிமண்டபம் கட்டி முடிக்க முடியாத ஒரு புரட்சி தலைவிக்கு மணிமண்டபம் கட்டி ஒழுங்காக மக்கள் பார்வையிட வைக்காத ஒரு அரசை அமைத்த இந்த ஓபிஎஸ்ஐ மிக கட்சியில இருந்து உடனே வெளியேற்றணும். அதற்கான முயற்சி தான். ஏன்னா ஒரு எதிரி, நம்மளுடைய எதிரி இயக்கத்து கூட அவர் பாராட்டி அவருடைய இதை கைகூட்டி நடப்பது வந்து இந்திய மக்கள் அனைவரும் பார்த்துட்டு இருக்க உலக வரலாற்றிலேயே இந்திய அளவுல நமது கட்சி மிக மூன்றாவது மிகப்பெரிய கட்சியாக உருவெடுத்த கட்சி மாண்புமிகு இதய தெய்வம் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் இருக்கும்போது. அதற்கு பிறகு பாத்தீங்கன்னா இதுக்கு கொலை, கொள்ளை, ஊழல் இதற்கு பேர் போறது மாதிரி இந்த ஓபிஎஸ்க்கு நிலைப்பாடு அதுல முக்கியமா இருக்கு. இப்ப ஓபிஎஸ் வந்து ஆறுமுக ஆணையத்தை விசாரிக்க இந்த ஸ்டாலின் அரசு நடவடிக்கை எடுக்க முடியவில்லை. ஒவ்வொரு இதிலும் இவர் வந்து அந்த அளவுக்கு மிருகல் ஆயிட்டாங்களே, அவங்களுக்கு கூட திமுகவுடைய ஊதுகுழலா மாறிட்டாரு திரு ஓபிஎஸ் அவர்கள்.
அவர் வந்து இப்போ அவருக்கு சொத்து பணங்கள் அவங்க பிள்ளைங்கள் இதை காப்பாத்துறது கொஞ்ச நாள் பாத்தீங்கன்னா பிஜேபிக்கு சாயல்ல போயிருவாரு. ஒரு இவரு அம்மா சமாதியில போய் மக்களை ஏமாத்துற வேலைகளை செஞ்சுட்டு இருந்தாரு. ஏமாத்தி மௌன யுத்தம் அந்த யுத்தம்னு கழகத்தை பிரிச்சாரு. ஓட்டு இதை போட்டு திமுக சைடுல நின்னாரு. இப்ப அதை அவர் நிரூபிச்சிருக்கிறார். மீண்டும் மீண்டும் அவர் நிரூபிச்சுட்டு வரக்கூடிய ஒரு உண்மை வந்து இருக்கு. கன்னியாகுமரி மாவட்டத்துல மிகப்பெரிய கண்டனத்தை நான் பதிவு பண்ணுகிறேன். என் பேர் பால் பாண்டியன். நான் ஏற்கனவே சாருக்கு லைன்ல ஏற்கனவே வந்திருக்கேன். பால் பாண்டியன் மாநகர் ஐடி விங்ஸ்ல இருந்து. அப்போ இவங்க வந்து எந்த ஒரு அறிவிப்புமே தலைமை கழகம் இன்னும் வெளியிட மாட்டேங்குது. இதை கண்டன அறிவிப்பு பட மாட்டேங்குது. இது புரட்சி தலைவி அம்மா கட்டி காப்பாத்தி வைத்த இந்த இயக்கத்துக்கு ஒரு எதிர்த்து போராடி வெற்றி பெற்ற இயக்கம் தான். திமுகவை எதிர்த்து போராடி வெற்றி பெற்ற இயக்கத்துக்கு ஒரு மரியாதை இல்லாம சட்டமன்றத்திலே இவருக்கு புகழாரம் சூட்டுகிற இந்த ஓபிஎஸ் கழகத்தில் இருக்க அருகதை கிடையாது. அவரை வன்மையாக கண்டிக்கிற அவரை கழகத்தை விட்டு வெளியேற்றணும். அதற்கு ஒரு நல்ல தீர்வாக இது தமிழக மக்கள் தொண்டர்கள் அனைவர் உண்மை தொண்டர்கள் 1.5 கோடி பேர்களும் ஒன்றிணைந்து மாபெரும் மாற்றத்தை கழகத்தில் ஒற்றை தலைமையை கொண்டு வர வேண்டும். அதுதான் ஒட்டுமொத்த தொண்டர்களிடம் விருப்பம். அது வந்து ஓபிஎஸ் அதுல முக்கியமான தலைவர்கள் யாராக வெளியில் போனாலும் எந்த கவலையும் அதிமுக ஏற்பட்டு விடாது. அதிமுக சரியான வீரநடை போடுவதற்கு தொண்டர்களை பலப்படுத்த வேண்டும். மீண்டும் தொண்டர்கள் ஒவ்வொரு வார்டு பகுதி பட்டம் போன்ற ஒவ்வொரு ஒன்றியங்களிலும் மாபெரும் ஒரு ஆர்ப்பாட்டங்களோ முன்னெடுத்து திமுகவின் எதிர்ப்பு 100 நாள்கள் இந்த திட்டங்களில் எந்த திட்டமும் மக்கள் பயன் சேராத ஒரு திட்டமாக இருக்கிறதுனால் ஒவ்வொரு வார்டுகளிலும் போராட்டத்தை திமுக எதிராக கொண்டு போய் மக்களிடம் சேர்த்து மீண்டும் 2026 ஆட்சியை அமைக்க வேண்டும் என்றால் மாபெரும் கூட்டத்தை பொதுமக்கள் வாயிலாக ஒன்றிணைந்து செயல்பட வேண்டும். அதுல வந்து ஈகோ பார்த்து தலைமை கழகத்துல இப்ப பாத்தீங்கன்னா அந்த புரட்சி தலைவி அம்மா அவர்கள் இருக்கும்போது ஐவர் அணியில இருந்தவர்கள் பாத்தீங்கன்னா அந்த ஓபிஎஸ் முதல் கொஞ்சம் பேக்கிங்ல தான் வச்சிருந்தாங்க. ரெண்டாவது கட்டத்துலதான் இவங்களையும் உள்ளுக்கு ஏத்துக்கிட்டாங்க. அவர் வந்து சேர்த்த சொத்து இதுகள் எல்லாமே பாதுகாக்கிறதுக்கு இப்போ அவங்க எந்த கட்சிக்கு காலில் வேணாலும் விழுவாங்க, எந்த கட்சியுடைய மோத்திரத்தையும் குடிக்கிறதுக்கு தயாரானவர்கள் தான் அந்த ஓபிஎஸ். இவர் கட்சிக்கு கட்சி தொண்டர்களையோ மக்களுக்கான அக்கறையோ போராடுவது கிடையாது. அவரே உடனே கழகத்துல ஒரு இது பண்ணி மாபெரும் பிரிந்தவர்கள் எல்லாரையும் ஒன்றிணைத்து
பேசின எல்லாருமே வந்து இந்த ரெண்டு பேருடைய செயல்பாடுகளை வந்து தான் கரெக்டா தெளிவா பேசிருக்காங்க. தொண்டர்களோட மனநிலை என்னன்றது இந்த ஜூம் மீட்டிங் வாயிலாவே நல்லா நமக்கு நல்லா தெரிய வருது. தொண்டர்களுடைய மனநிலை முழுக்க முழுக்க வந்து திமுகவுக்கு ஜாலரா அடிக்கிற இந்த இவங்க ரெண்டு பேருடைய தலைமையை போக்கி ஒரு நேர்மையான தலைவரை தான் தேர்ந்தெடுத்துக்கணுன்றதுல தெளிவா இருக்கிறாங்க. அதை நோக்கி நாம் பயணிப்போம், நிச்சயமா வெற்றி வருவோம். 2021 அதிமுகவுக்கு 50ஆம் ஆண்டு பொன்விழா ஆண்டை நாம் வந்து நம்மளுடைய உங்களுடைய தலைமையில அந்த இயக்கத்தை கொண்டு வருவதற்கான முயற்சியை நாம் அனைவரும் சேர்ந்து பாடுபடுவோம், செயல்படுவோம், வெற்றி பெறுவோம் என்று இந்த நேரத்திலே தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஐயா, அதாவது அங்க நம்ம பிரதர் 2-3 பேர் சொன்ன மாதிரி நம்ம அம்மா இது நாள் வரைக்கும் ஒரு இந்தியாவிலே ஒரு பெரிய கேவலமான விஷயம், ஒரு சீஃப் மினிஸ்டர் இறந்து ஒரு 4-5 வருஷம் ஆச்சு. அது யாருன்னு கூட நம்ம கட்சி நம்ம ஆட்சியிலே கண்டுபிடிக்க முடியல. இதை விட கேவலம் இவங்களுக்கு எதுவுமே கிடையாது ஓபிஎஸ்க்கும் இபிஎஸ்க்கும். அதான் இது இப்ப வந்து அது ஏன் அவங்க இந்த சட்டசபையில பேசும்போது எதுக்கு அவங்க பயப்படணும், ஏன் பயப்படணும், அதுக்கு வந்து நாங்க கிடையாதுன்னு எதிர்த்து ஏன் போராட மாட்டேங்கிறாங்க? அதான் எனக்கு ஒரு வேதனையா இருக்கு.
அதாவது அவர் காலத்துல கட்டின வீடுகள்ல இடிஞ்சு விழுகுதே, அவர் என்ன பண்ணுவாரு?
அது உண்மைதான்.
அவர் கட்டின வீடுகள்லாம் 3 மாசத்துல இடிஞ்சு விழுந்தா அவர் என்ன செய்வார் பாவம்?
அதாவது மடியில கனம் இருந்தாதான் வழியில பயம்.
இந்த காணொலியை காணும் தமிழ் உள்ளங்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களா? பண்ணலனா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பட்டனையும் பெல் ஐக்கனையும் உடனடியாக கிளிக் பண்ணுங்க. உங்கள் அன்பும் ஆதரவும் என்றைக்கும் எங்களுக்கு தேவை. நன்றி.